வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த வாரம் நம்ம லாங் வீடியோவில் சின்ன ஒரு வீடியோ தாங்க அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா எந்த ஹார்வெஸ்ட்டு அதெல்லாம் கிடையாதுங்க. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் கார்டனை வந்து trim பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்துங்க நம்ம ரோஸாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் இல்லை எந்த காய்கறி செடிகள் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நம்ம அறுவடை முடிஞ்ச பின்னாடி சில செடிகளை வந்து trim பண்ண வேண்டி இருக்கும். ப்ரூனிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, கவாத்தடிச்சு விடுறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சீசன் முடிஞ்சிருச்சு, ஒரு பழம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த செடி மறுபடியும் அதுலேயே தழைஞ்சு வரட்டும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விடணுங்க. அப்போ தான் வந்து மறுபடியும் புது கிளைகள் வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு அடுத்த சீசன்ஸ் தொடங்கும். இன்றைக்கி அதுக்கு அதுக்கு மாதிரி வந்து நான் செர்ரி, மல்பெரி, அப்புறம் வந்து நிறைய ரோஸ் செடிகள், பப்பாளி வந்து நம்மளுக்கு வந்திருந்ததுங்க. ஆனால் ஒரு நாலஞ்சு பழம் தான் நல்லா விட்டுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஏதோ ஒரு வகையான நோய் வந்துருச்சுங்க. பழம்லாம் பெருசு பெருசாக விட்டுச்சு, ஆனால் வந்து சுத்தமாக அது பழுக்கவே இல்லை, அப்படியே கல் மாதிரியே நின்றுட்டு இருந்தது. என்னன்னே தெரியலங்க. நமக்கும் இதுக்கும் ஒரு ராசியே கிடையாதுங்க. பப்பாளி வரும், ஆனால் அதை நம்ம சாப்பிட மட்டும் முடியாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த பழம் எனக்கு பண்ணுது. இந்த தடவையும் அதே மாதிரி தாங்க. பாகுபலி மாதிரி நம்ம வீரத்தை எல்லாம் வந்து கட் பண்ணி இதை எடுத்து போடுறதுல வந்து போட்டேங்க. நல்லா தண்டு வந்து கெட்டியாக தான் இருந்தது. இதோட நாற்று நான் அக்ரி இன்டெக்ஸில் தான் அந்த நாற்றை வாங்கிட்டு வந்தேன். எப்படியோ கட் பண்ணி தூக்கி போட்டாச்சுங்க. தோட்டத்தில் வந்து இப்போ ரோஸும் நான் எல்லா செடியும் trim பண்ணி விட்டுட்டதுனால ரோஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இருக்கிற ரோஸை வந்து எடுத்துகிட்டு உருளிக்கும் ஃப்ளவர் வாஷ்க்கும் போட்டாச்சுங்க. நம்ம மல்பெரி கட்டிங் சேல் பண்ணப்போ ஒரு ரெண்டு மூணு கட்டிங்ஸ் நம்ம சேல் பண்ணாமல் வச்சுருந்தோம். அது வந்து அப்படியே பாட்டிலேருந்து தரைக்கு இறங்கிடுச்சு. அதையும் trim பண்ணி விட்டால் தான் அப்படியே அடுத்த சீசனுக்கு தழைஞ்சு வரும் அப்படின்ட்டு அதையும் trim பண்ணி விட்டுட்டேங்க. ரோஸில் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த காஷ்மீரி ரெட் ரோஸ் மட்டும் நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக பூ கொடுத்துட்டே தான் இருக்குங்க. அதை வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷில் நம்ம போட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பார்க்குறது நம்ம தோட்டத்தில் வந்து மல்பெரி ஜாமும் செரி ஜாமும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்ததுங்க. போன சீசனோட நம்ம ஜாம் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த சீசனும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் வந்து பழங்கள் கடைசியாக அறுவடை கிடச்ச பழங்களில் வந்து எடுத்து பண்ணுறதுக்காக எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம வீ பார்த்தப்ப நல்லா இந்த செவ்வந்தி மேரிகோல்டு இருக்கு இல்லைங்களா, தக்காளி செடிக்கடையில் நல்லா விரிஞ்சிருந்த மாதிரி தெரிஞ்சுது. சரி ஜாம் வந்து கொஞ்சம் அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப சூப்பரான பூங்க. கண்டிப்பாக எல்லா செடிகளுக்கும் நடுவில் இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூ வளர்த்துங்க. பாலினேஷன் அதிகமாகும், உங்களுக்கு ஈல்டு நிறைய கிடைக்குங்க. இப்படி பண்ணாதான் ஈல்டு நம்ம அதிகமாக எடுக்க முடியும். பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சுருந்த ஜாம் நல்லாவே வந்து சூடாரி கெட்டியாகி ரெடி ஆயிடுச்சு. Mulberry jam and cherry jam நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடிங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு வாழை வந்து வெட்டு எடுத்திருந்தோம். சீப் சீப்பாக கூட நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருந்தேன். அதையும் வந்து நான் அப்படியே விட்டுட்டேங்க, வெட்டியே போடலை. சரியும் வெட்டி க்ளீன் பண்ணியாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.